வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. நம்மளுக்கு Guessing குரூப் நீங்கள் சேரணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கணும்பா. முந்நூறுரூபா கட்டினீங்கன்னா முப்பது நாளைக்கு நாலு ஷோவுக்கு சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டில் வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு நாலு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஏழு, இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஏழும் அஞ்சும் ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து ஏழு அஞ்சு சேர்த்து கொடுக்கல. ரெண்டில் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம், மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு நம்மளுக்கு ரெண்டு நம்பரையும் கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஆறு மணிக்கு மட்டும் நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு எட்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதுவும் ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து எதுலேயும் சேர்த்து கொடுக்கல. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆறு மணிக்கு மட்டும் ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. எட்டு மணிக்கு ஒரு போர்டு வந்து போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு ஒம்பது நாலு எட்டு நாலு ஒம்பது நாலு மூணு எட்டு ஒம்பது. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு எட்டு ஒம்பது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா, இல்லைனா நான் விட்டுருக்கேன். பாக்ஸ் நம்பர் பாருங்கள் கொடுக்குறேன். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு ஒம்பது ஏழு எட்டு மூணு ஏழு எட்டு ஒம்பது நாலு ரெண்டு மூணு நாலு எட்டு ஒம்பது. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு மூணு நாலு எட்டு ஒம்பது. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று ஆறு ஒன்று ஆறு ஏழு எட்டு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஏழு மூணு ஆறு ஒன்று மூணு எட்டு ஏழு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு எட்டு ஏழு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனாலும் பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றா ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ரெண்டு எட்டு ஜீரோ எட்டு ஆறு எட்டு நாலு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு நாலு எட்டு ஜீரோ ஆறு எட்டு ஜீரோ நாலு மூணு ரெண்டு ஆறு மூணு ஜீரோ நாலு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ஆறு நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு ஆறு ஆறு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.